அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க ஈஸ்ட் ஹாம் லக்ஷ்மி jewellers.
மாஸ்கோ மருத்துவமனை ஒன்றிலிருந்து கசிந்த தகவலில் ரஷ்ய ஜனாதிபதி புடினால் வடகொரிய ராணுவம் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அம்பலமாகி இருக்கின்றது. மாஸ்கோ மருத்துவமனை ஒன்றில் பணியாற்றும் நர்ஸ் மற்றும் அவரது கணவர் இடையே நடந்த அலைபேசி உரையாடலை உக்ரைன் பாதுகாப்பு சேவை பதிவு செய்திருக்கின்றது. அதிலேயே மாஸ்கோவின் பல மருத்துவமனைகள் தற்போது வடகொரிய ராணுவத்தினரால் நிரம்பியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மாஸ்கோவில் உள்ள ஒரு மருத்துவமனையின் செவிலியருக்கும் கார்விக் பகுதியில் சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் அவரது கணவருக்கும் இடையேயான அலைபேசி உரையாடலில் இருந்தே வடகொரிய வீரர்களின் பரிதாப நிலை வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அது மட்டுமன்றி அந்த உரையில் 2 நாட்களில் சுமார் 200 வடகொரிய வீரர்கள் தாம் பணியாற்றும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அந்த நர்ஸ் குறிப்பிடுகின்றார். அத்துடன் இனி எத்தனை பேர்கள் மருத்துவமனை சிகிச்சைக்காக காத்திருக்கின்றார்கள் என்பது தெரியவில்லை என கூறுகின்றார். மேலும் காயப்பட்ட ரஷ்ய வீரர்களுக்கான சிகிச்சையே மிக மோசமான கட்டத்தில் இருக்க தற்போது வடகொரிய வீரர்கள் மருத்துவமனைகள் நிரம்புவதாக புகார் தெரிவித்துள்ளார். அது மட்டுமன்றி மொழி பிரச்சனையும் இருப்பதாக குறிப்பிட்டுள்ள அவர் வடகொரிய வீரர்களிடம் ஆங்கிலத்தில் பேச அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையிலேயே ரஷ்ய ராணுவத்துடன் இணைந்து போரிடும் பல நூறு வடகொரிய வீரர்கள் காயப்பட்டுள்ளனர் அல்லது கொல்லப்பட்டுள்ளனர் என அமெரிக்க ராணுவத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் தமக்கு கிடைத்த உளவுத்துறை தகவலை வெளியிட்டும் இருக்கின்றார். வடகொரிய வீரர்கள் போர்க்களத்தினால் பயிற்சிகள் எதையும் முன்னெடுக்கவில்லை என்றும் இதனாலேயே பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கு எதிராக போரிட வடகொரிய வீரர்கள் 11,000 பேர்களை ரஷ்யா களமிறக்கியுள்ளது. மேலும் மிக ஆபத்தான போர் முறையில் வடகொரிய வீரர்கள் ரஷ்யா களமிறங்கியுள்ளது எனவும் தகவல் கசிந்துள்ளது. இதனால் ரஷ்ய ராணுவத்தில் இழப்பு எண்ணிக்கை கட்டுப்படுத்தப்படும் என்றே விளாடிமிர் புடின் திட்டமிடுகின்றார். ரஷ்ய படைகளின் தலைவரின் படுகொலைக்கு உக்ரைன் பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளது. ரஷ்யாவின் அணுசக்தி பாதுகாப்பு படைகளின் தலைவர் இகோர் கிரில்லோவ் நேற்று காலை மாஸ்கோவில் கொல்லப்பட்டார். உக்ரைனின் SBU வேவுத்துறை சம்பவத்துக்கு பொறுப்பேற்றது. குடியிருப்பு கட்டடம் ஒன்றில் வெளியே மின் ஸ்கூட்டரில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த குண்டு வெடித்தபோது கிரில்லோவும் அவரது உதவியாளரும் மாண்டனர். ரஷ்யாவிற்குள் உக்ரைனால் கொல்லப்பட்ட ஆக மூத்த ரஷ்ய ராணுவ அதிகாரி கிரில்லோவ் அதேவேளை உயிரிழந்த ரஷ்ய படைத்தலைவர் உக்ரைன் படைகள் மீது ரசாயன ஆயுதங்களை பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்படுகின்றது. பிரபல ரஷ்ய ஆயுத நிபுணர்கள் மிக்காயல் ஷாட்கிஸ் சுட்டுக் கொல்லப்பட்ட ஒரு வாரத்துக்குள்ளாக அவரது கொலை நடந்துள்ளது. சாட்ஸ்கி மாஸ்கோவில் உள்ள அவரது வீட்டுக்கு அருகே உக்ரைனிய ராணுவம் வேவுத்துறையால் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது.
கனடா தொடர்பில் அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அதிரடி அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். கனடா தற்போது அமெரிக்காவின் 51வது மாநிலமாக மாறிக்கொண்டு வருகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். இந்த கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் 51வது மாநிலமாக கனடாவை மாற்றுவது சிறந்த யோசனை என அவர் தெரிவித்துள்ளார். கனடாவிற்கு எதற்கு மானியங்கள் வழங்கப்பட வேண்டுமென அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அநேகமான கனேடியர்கள் அமெரிக்காவின் 51வது மாநிலமாக கனடா மாறுவதனை விரும்புவதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு மாறினால் கனடியர்கள் பெருமளவு வரிசையை சேமிக்க முடியும் என அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த கருத்து இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை மேலும் பாதிக்கும் வகையிலானது என அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் தரப்பினருக்கு இடையில் கடந்த வருடம் அக்டோபர் மாதத்திலிருந்து மோதல் இடம்பெற்று வருகின்றன. இம்மோதலில் ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்துள்ளதோடு நூற்றுக்கணக்கானோர் பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். இந்த நிலையில் வடக்கு காசாவை முற்றுகையிட்டு தாக்குதலை தீவிரப்படுத்திய இஸ்ரேல் மருத்துவமனையில் மேற்கொண்ட தாக்குதலில் குழந்தைகள் மற்றும் ஒரு மருத்துவர் உட்பட 16 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலின் இந்த நடவடிக்கையால் ஜஃபாலியா, பெய்த் லாஹியா, பெய்த் ஹனூன் பகுதிகளில் உள்ள மக்கள் பட்டினியால் அவதிப்படுகின்றனர். சுமார் 70 நாட்களுக்கும் அதிகமாக இப்பகுதியை இஸ்ரேல் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதால் ஐக்கிய நாடுகள் அமைப்பால் நிவாரணப் பணிகளை கூட மேற்கொள்ள முடியாத நிலையுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புற்றுநோய்க்கான தடுப்பு மருந்தை உள்நாட்டு ஆராய்ச்சியின் மூலம் தயாரிப்பதற்காக ரஷ்யா தெரிவித்திருக்கின்றது. அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் இந்த மருந்து பயன்பாட்டுக்கு வர இருக்கின்றது. இந்த தடுப்பு மருந்தானது மனித உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து புற்றுநோய் செல்களை கண்டறிந்து அவற்றை வெளியேற்றும் ஆற்றலை அளிக்கும் என்று ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மருத்துவ பரிசோதனை ஆராய்ச்சிகளின் போது இந்த தடுப்பு மருந்தானது புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியடையாமல் தடுப்பதை ஆய்வு முடிவுகள் வெளிக்காட்டுகின்றன என்று நுண்ணுயிரியல் ஆராய்ச்சிக்கான ஹேமலோய தேசிய ஆராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குநர் அலெக்சாண்டர் கிண்டர்ஃபெக் தெரிவித்துள்ளார். மேலும் AI என்று அழைக்கப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் இந்த மருந்தை மிக குறுகிய கால அவகாசத்தில் சுமார் அரை மணி நேரத்தில் தயாரிக்க முடியும் என்ற தகவலையும் பகிர்ந்துள்ளார். இந்த நிலையில் புற்றுநோய் தடுப்பு மருந்து மக்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் என்று ரஷ்ய சுகாதாரத்துறையின் ரோடியாட் மருத்துவ ஆராய்ச்சி மைய இயக்குநர் ஆண்ட்ரோ ஹேப்டின் தெரிவித்திருப்பது கவனிக்கத்தக்கது.
மும்பை கடற்பகுதியில் இந்திய கடற்படை படகு ஒன்று பயணிகள் கப்பல் மீது மோதியதில் ஏற்பட்ட விபத்தில் 13 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். உயிரிழந்தவர்களில் இந்திய கடற்படையைச் சேர்ந்த 3 பேரும் அடங்குவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த கடற்படை கப்பல் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் பயணிகள் கப்பலின் மீது மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்துக்குள்ளான பயணிகள் கப்பலில் இருந்த 100க்கும் மேற்பட்டவர்களை மீட்கும் பணிகளில் அந்த நாட்டு கடற்படையினர் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடற்படை கப்பலின் இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாகவே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளதுடன் இது தொடர்பில் விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.